இங்க இருக்கிற கூட்டம் வந்து சாதாரணமான கூட்டம் அல்ல. அவங்க கேட்கிற ஒரு கேள்விக்கு பதில் சொல்லவே முடியாது உங்களால். அவ்வளவு அறிவாளிகள். அது இது சொல்லவே வேணாம். அவங்க கிட்ட வந்து நம்ம அக்ரிமெண்ட் போட்டு கையெழுத்து போட்டு அந்த விஷயத்தை சொல்லிட்டா போதும், அது பாட்டுக்கு நடக்கும். இங்க பெரிய இடத்தில் ஒற்றுமை இருக்காது, சிறிய இடத்தில் ஒற்றுமை இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கேயும் எல்லாம் பெரிய இடம் தான், யாரும் சின்ன இடம் பெரிய இடமே கிடையாது சினிமால மட்டும். நம்ம இல்லைன்னா, நீங்க இல்லைன்னா சினிமாவே கிடையாது. எழுதி தரலாம், சினிமாவே கிடையாது. அதுக்கு அ- அற்புதமான தலைவராக வந்திருக்காரு செல்வமணி அவர். ரொம்ப அழகா மேனிப்புலேட் பண்றது, அழகா கொண்டு செல்வது எல்லாம் இருந்தாலும் ஒரே ஒரு சின்ன கொ- ஒரு குறை இல்லை, எல்லா ஃபங்க்ஷன்லையும் குறை இருக்குமே. ஒரு குறை என்னன்னா, இந்த நடிகர்கள் குறை என்ன காணாம தெரிஞ்சது. நானும் சுத்தி சுத்தி தேடுறேன். இவனுக்கு பெப்சிக்கு சம்பந்தம் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்காங்களா? உங்களுக்கு ஒரு விளக்கம் சொல்லிடுறேன். இது என்னுடைய ஐம்பத்தி ஏழாவது வருஷம் சினிமால. நாற்பது வருஷம் நான் இவனையே உழப்பிக்கிட்டு இருந்தேன். எனக்கு செக்ரட்டரியா டி என் பாலன் அவனுடைய பையன் இருக்காப்ல கதிர். சும்மா சொல்லிட்டேன், அடுத்தது கதிர் தானே செக்ரட்டரியா இருக்காங்க, அவன் மட்டும் தலைவரா, யாரோட வாங்க தலைவர், எனக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா அப்படின்னு சொன்னதுக்கு ஒரு பெரிய எதிர்ப்பு வந்துருச்சு. அதே எப்படி நீங்க போகலாம், நான் போலான்னு போலான்னு சொல்லலையே, நான் சொல்றது வரலாம்னு சொன்னேன், அவ்வளவுதான். அந்த அளவுக்கு ரொம்ப ஷார்ப்பா இருக்கக்கூடியவர்கள் நம்ம பெப்சியார். அற்புதமான ஒரு ஒரு இனம். நான் நல்ல வேளை சினிமாவுக்கு வந்துட்டுமே ஏன்டாமே எனக்கு, நான் என்ன வக்கீலுக்கு படிச்சேன். முடிச்ச உடனே இந்த பார் கவுன்சில்ல மெம்பர் ஆயிருங்களான்னு கேட்டாங்க. இல்லைங்க, நான் அந்த பார்ல ஆகலை, நான் இந்த பாருக்கு ஆயிரம்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டேன். சினிமாக்குள்ள நான் சினிமா நடிச்சது அப்பதான். எதுக்கு இதை சொல்றேன்னா, ஒரு இல்லை என்னங்க சினிமா நடிகர்கள் வரவில்லையே வருத்தப்படுற பாருங்க. எதுக்குன்னா, எங்க ஷூட்டிங்கா இருந்தாலும் ஏதாவது ஒரு தகராறு வந்ததுன்னா யாரும் நம்மளை காப்பாற்றுறதில்லை, இந்த பெப்சி மட்டும்தான் காப்பாற்றுறாங்க. அந்த லைட் மேனும் ஃபைட்டர்ஸ் இருந்தா ஃபைட்டர்ஸ் அவங்க இவங்க எல்லாரும் முன்னாடி வந்து நின்று, ப்ரொடக்ஷன் ஸ்கிரிப்ட்லேருந்து எல்லாரும் வந்து நின்று காப்பாற்றி கொண்டு வந்த நடிகர்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களாம் இல்லை, அதான் வருத்தம்.
உயிரை காப்பாற்றுறவங்களுக்காக ஏதோ மீட்டிங் ஆகும், அதுக்காக வந்து தொலைல இருந்தாங்க. அதுக்காக வந்து வந்து அவங்களுக்கு பெருமை. ஆனா இருந்தாலும் இவ்வளவு பேருக்கு எதிர்க்க சொல்லிட்டேன், எவன் வந்து நம்ம யாரும் உதவி பண்ணக்கூடாது, யாரும் வந்து நினைப்பாங்களா கூட்டதெல்லாம் கிடையாது. அதே உதவித்தான் செஞ்சு கொண்டே இருப்பாங்க. நீங்க இல்ல என் சம்பளம் எழுதிருப்பாங்க, சான்ஸே கிடையாது. இன்னைக்கு ராதாரவி வந்து எம் ஆர் ராதா மகன் எல்லாரும் சொல்றதுக்கு காரணம் பெப்சி தான். பெப்சியை தவிர வேற யாருமே, பெப்சி இல்லாத இருந்தா என்னுடைய முகம் தெரிஞ்சிருக்காது. நான் நான் அமெரிக்கா போறதா இருந்தேன், நல்ல வேலை போறதா இப்ப நினைச்சுக்கிறேன். ஏன்னா அங்க போயிருந்தா ராதாரவி எம் ஆர் ராதா மகன்றதை மறந்துருப்பாங்க எல்லாம். அதான் எங்க அப்பா அழகா சொல்லுவார், சினிமாக்காரன் தூங்கும் போது கூட காலை ஆட்டிக்கிட்டே தூங்கணும், இல்ல போயிட்டு வேற ஆளை போட்டுருவாங்க யாத்திரை. அது உண்மையான விஷயம். என்னை கூப்பிட்டு கௌரவப்படுத்துவதற்கு நான் செல்வமணி தலைமை இருக்கும் இந்த பெப்சி சகோதரர்கள் அத்தனை பேருக்கு பாதமாக பிறக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அப்படின்னா இது வரைக்கும் எந்த பதிலுமே இல்லை. அப்ப பதில் இல்லாம எனக்கு சம்பளம் இல்லாம ஒரு கூலிக்காரன் கிடைப்பான்னு நீ நினைச்சுன்னா இன்னைக்கு சம்பளம் இல்லாத கூலிக்காரன் கொஞ்சம் பேர் வரலாம். ஆனா நாளைக்கு நீ சம்பளம் கொடுத்துதானே ஆகணும். ஏற்கனவே ஆர்கனைஸ்டா இருக்கிற ஒரு படையோட ஒரு சின்ன கருத்து வேற்றுமையோ இல்ல கருத்து வேறுபாடா இருக்கும்போது அதை சரி செய்யாம அமைப்பே இல்லாம ஒழுங்கே இல்லாம ஒரு படையோடு நீ போரிட்டீங்கன்னா என்ன நடக்கும்? அது வந்து விபத்து தான் நடக்கும். அது நம்மளையும் கொஞ்சம் பாதிக்கும். உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே ராதாகிருஷ்ணன் சார் சொல்லும்போது சொன்னாரு, ஏற்கனவே தொண்ணூத்தி ஏழுல ஒரு பிரச்சனை வந்தது. அப்போ எங்களுக்கும் பெப்சிக்குமே பிரச்சனை வந்தது. நான் பெப்சி பேச சொன்னேன், ஐயா நீ கூட பெப்சி ஏற்று தானே? ஆமா சார், அன்னைக்கு பிரச்சனைன்னு ஒண்ணு வந்தது. அந்த பிரச்சனை வந்து அதை பேசி தீர்க்க ட்ரை பண்ண முடியல. அப்ப சண்டை வந்தது. சண்டைக்கு அப்புறம் சமாதானமாய் பேச்சுவார்த்தை சேர்த்து எல்லாரும் ஒண்ணு சேர்த்து ஒரே குடும்பமாய் இன்னைக்கு வந்து முப்பது வருஷமா நாங்க ஒரே குடும்பம் டிராவல் பண்ணிருக்கோம். இப்ப வரும்போது என்ன பிரச்சனை, நமக்குள்ள என்ன பிரச்சனை சொன்னாதான் சேர்க்க முடியும். நான் பெப்சி பிரசிடண்டா வரும்போது ரெண்டு, இப்ப என் மேல வந்து நிறைய பேர் நீங்க சொன்னீங்க, என் மேல கொஞ்சம் பேருக்கு வருத்தம் கூட இருக்கு. தமிழகத்தில் இருக்கிற சங்கங்கள்ல சிலருக்கு என் மேல வருத்தம் கூட இருக்கும், என்ன இது மாதிரி அமைதியா இருக்காங்க, எந்த எதிர்ப்பும் இல்லாம இருக்கிறது. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல நைன்டி செவன்ல இது மாதிரி ஒரு பெரிய சண்டை நடக்கும். நான் கூட அது ஒரு பார்ட்டியா இருக்கேன். பார்ட்டியா வரும்போது சின்ன வந்து ஒரு ஒரு மாசம் அப்படியே நடந்துட்டே இருக்கு. அப்ப அரசாங்கம் தலையிடுது, முடியல, இது வருது. அப்ப வந்து ரெண்டா பிரியிற வர ஒரு சூழ்நிலை வரும்போது ஒரு இப்போ ரஜினி சார், கமல் சார் இவங்கெல்லாம் வந்து பாலச்சந்திர சார் பேசி, சார் என்ன பிரச்சனை, ஏன் சார் ஒரு அமைதியை இருக்கீங்க? அப்போ வந்து பாலச்சந்திர சார் ஒரு கண்டிஷன் என்னன்னா, பெப்சியோட தலைமை வந்து மன்னிப்பு கேட்கும், எங்களை அவமானப்படுத்திட்டாங்க, எனக்கு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னா பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படின்னு. சரி ஓகேன்னு அதுக்காக அப்போ இப்போ ஃபிலிம் இன்ஸ்டியூட்ல இப்போ டைடல் பார்க்கிற இடத்துல அப்போ வந்து காட்டேஜ் இருக்கு, ஃபிலிம் இன்ஸ்டியூட் சார்பா காட்டேஜ், ஃபிலிம் நகர் சார்பா காட்டேஜ் இருக்கு. அதுல வந்து ஒரு பேச்சுவார்த்தைக்கு தயார் பண்ணி சம்மேளனத்தின் சார்பில் பெப்சி வெளியே அதனோட நிர்வாகிகள் அவங்களாம் வந்திருந்தாங்க ஒரு அஞ்சு பேர். நடுநிலைமை வகிக்கிற கமல் சார், ரஜினி, சத்யராஜ், பிரபு, கார்த்திக் இவங்க அஞ்சு பேர் வந்து எங்களுக்கு ஒன்று சேர்க்கிற ஒரு இதுவா எங்க சைடில் வந்து பாலச்சந்தர் சார், பாரதி ராஜா, நானு, we Sekar, Balu Mahendra, யாக்கண்ணன் இவங்க பேச்சுவார்த்தை நடந்தது. எல்லாம் பேசி முடியும் போது எல்லாரும் ஒரு சுமூகமான நிலைக்கு வந்து வரும்போது ஒரே ஒருவர் வந்து பாலச்சந்தர் சொன்னாரு, சார் எல்லாம் சுமூகமாயிடுச்சு, ஆஹ் விஜயன் வந்து ஒரு சாரி சொன்னா ஓகே. உடனே விஜயன் சார் வந்து ரொம்ப ரிவோல்ட் ஆயிட்டார். ரிவோல்ட் ஆயிட்டு, நோ நோ நான் சொல்லல ஓகே சார், நான் சொன்னா மெம்பர்ஸ்லாம் தூக்கி வச்சிருவாங்க அப்படின்னு. ஆஹ் அங்க அப்படியே பிரேக் ஆயிடுச்சு. என்ன ரஜினி சார் சொல்றாரு, அவர் ரஜினி சார் போக வந்துச்சு. அப்படியா ஓகே, நீங்க இனிமே நாங்க ஒன்றும் பண்ண முடியாது பாரதி, நீங்க உட்காருங்க அப்படின்னு அது பிரேக். இது ஒரு சம்பவம். அடுத்த ஒரு சம்பவம் நடக்கும்போது நாங்களும் நடத்துறோம் இப்ப அது போல ஆண்டாள் தேட்டர்ல நடந்து அது முதல் நாள் ஒரு மீட்டிங் நடக்குது. சரி வந்து ரொம்ப சிரமமா இருக்கு, ஒரு நம்மளே டைரக்ஷன் பண்ண வேண்டுமா, நம்ம யூனியன் நடத்த வேண்டுமா, அப்ப எல்லாரும் சேர்ந்து இல்ல நம்ம எல்லாரும் வந்து உட்காந்து பேசி ஆண்டாள் தேட்டர்ல பேச்சு எல்லாம் சேர்ந்து மறுநாள் வந்து ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி சேர்த்துடலாம் அப்படின்னு வரும்போது அப்ப வந்து சமாதான பேச்சுவார்த்தையும் கொஞ்சம் பேர் ஜீரோ விழுப்புரம் தலைன்னு கொஞ்சம் பேர் வந்தாங்க. வரும்போது அந்த அவங்களோட இருந்த மெம்பர் இங்க கொஞ்சம் பேர் இருக்கு, அவங்களோட அடிக்கடி ஆயிட்டு மொத்த பெரிய ரணகலம் ஆயிடுச்சு. பாலச்சந்திர சார் தான் ஓடி வந்து பாத்ரூம்ல இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்பதான் ராதாஜி சார் அப்ப அன்னைக்கு வந்து அங்கிருந்து எல்லாருமே வந்து சேவ் பண்ணாங்க. அப்ப என்ன ஆயிடுச்சு, மறுநாள் வந்து பாத்தீங்கன்னா அது வரைக்கும் பத்து பேர் இருபது பேர் இருந்த டைரக்டர் மறுநாள் வந்து முந்நூறு பேர் நானூறு பேர் வந்து இறங்கிட்டாங்க. இனிமே நோ மோர் காம்ப்ரமைஸ். இது ரெண்டும் வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸா நான் நேரடியா சொல்றேன். அப்போ அந்த தவறை நம்ம பண்ணக்கூடாது. அன்னைக்கு வயலன்ஸ் இல்லாம இருந்தா சாதாரணமா போயிருக்கும்.
கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி நடக்குது பூமியிலே.
மதங்களின் பெயரை சொல்லி சொல்லி மனுஷன மனுஷன் ஏமாத்துறான். படிச்சவனும் அத நம்புறான், பாமரனும் இத ரசிக்கிறான். எங்கே போகுது உலகமடா, ஏண்டா இனியும் கலகமடா?